வேட்டையாடி வருகிறார், கோட்டை சுற்றி வருகிறார், குதிரை ஏறி பவனி வருகிறார். வாரார் கலியை விரட்டி பவனி வருகிறார். வாரார் கொட்டு மேளம் முழங்கவே, கோடி சனம் கூடவே, கேடு கெட்ட கலியை அறுக்கவே. வாரார் நாடு காக்க குதிரை ஏறியே. வாரார் அந்தி மாலை நெருங்கவே, அம்பும் வில்லும் ஏந்தியே வம்பு களி வேட்டையாடவே. சங்கு நாதம் முழங்கவே, சங்கடங்கள் விலகவே, சாமி தோப்பு சாமி வருகிறார். ஓடுதே கலியும் ஓடுதே, கூடுதே சான்றோர் கூட்டமே. ஓடுதே கலியும் ஓடுதே, கூடுதே சான்றோர் கூட்டமே. குதிரை ஏறி வருகிறார், குடும்பம் காக்க வருகிறார், வேட்டையாடி வருகிறார், வேண்டும் வரம் தருகிறார். சாமி தோப்புநாதனே சரணம் சரணம் ஐயனே. வேட்டையாடி வருகிறார், கோட்டை சுற்றி வருகிறார், குதிரை ஏறி பவனி வருகிறார். வாரார் கலியை விரட்டி பவனி வருகிறார். வாரார் கொட்டு மேளம் முழங்கவே, கோடி சனம் கூடவே, கேடு கெட்ட கலியை அறுக்கவே. வாரார் நாடு காக்க குதிரை ஏறியே. மேள தாளங்கள் ஒலியோடு ஆடி வாராரையா, பஞ்சதேவர்கள் துணையோடு பறந்து வாராரையா. யாரும் யாரும் இங்கு ஒரு சாதி பேதம் கிடையாதையா. பாவம் தீர்ந்ததென்ற ஒரு செய்தி கேட்டு மகிழ்வோம் ஐயா. வேதம் ஒலிக்குது இங்கே ஐயா, நாதம் முழங்குது இங்கே ஐயா, தான தருமங்கள் இங்கே ஐயா, நாளும் நடக்குது இங்கே ஐயா. மாறுவோம் மனம் மாறுவோம், மத பேயை ஓட்டி மாற்றம் காணுவோம். ஆடுவோம் சதுராடுவோம், திருமேனிநாதன் நாமம் பாடுவோம். வாருங்க ஐயா வாருங்க, சாமி தோப்பையே நம்பி வாருங்க. வாருங்க ஐயா வாருங்க, சாமி தோப்பையே நம்பி வாருங்க. வேட்டையாடி வருகிறார், கோட்டை சுற்றி வருகிறார், குதிரை ஏறி பவனி வருகிறார். வாரார் கலியை விரட்டி பவனி வருகிறார். வாரார் கொட்டு மேளம் முழங்கவே, கோடி சனம் கூடவே, கேடு கெட்ட கலியை அறுக்கவே. வாரார் நாடு காக்க குதிரை ஏறியே வாரார். சாமி சாமி நம்ம வைகுண்ட சாமி ஆசி தருவாரையா. வாடும் மக்களுக்கு மனசார வாழ்த்து சொல்வாரையா.
சாமி சாமி நம்ம வைகுண்ட சாமி ஆசி தருவாரையா. வாடும் மக்களுக்கு மனசார வாழ்த்து சொல்வாரையா. கூட வந்து வந்து வழிகாட்ட நாதன் வருவாரையா. கரடு முரடான புவி வாழ்வ கனிவாய் அருள்வாரையா. வேட்டையாடி வாராரையா எங்க வைகுண்ட சாமி ஐயா. காவலாக வருவாரையா கருணை தெய்வம் அவர்தானையா. வேண்டுவோம் தினம் வேண்டுவோம் ஐயா வைகுண்டரை வேண்டி பாடுவோம். தேடுவோம் துணை தேடுவோம் அந்த நாதன் துணை கேட்டு பாடுவோம். பாடுவோம் ஐயா நாமமே, கூடுவோம் சுவாமி தோப்பிலே. பாடுவோம் ஐயா நாமமே, கூடுவோம் சாமி தோப்பிலே. சிவ சிவ சிவாரகரா சிவ சிவ சிவாரகரா சிவ சிவ சிவாரகரா சிவ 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 அரகரா. வேட்டையாடி வருகிறார் கோட்டை சுற்றி வருகிறார் குதிரை ஏறி பவனி வருகிறார். வாரார் கலியை விரட்டி பவனி வருகிறார். வாரார் கொட்டு மேளம் முழங்கவே கோடி சனம் கூடவே கேடு கெட்ட கலியை அறுக்கவே. வாரார் நாடு காக்க குதிரை ஏறியே. வாரார் அந்தி மாலை நெருங்கவே அம்பும் வில்லும் ஏந்தியே வம்பு களி வேட்டையாடவே. சங்குநாதம் முழங்கவே சங்கடங்கள் விலகவே சாமி தோப்பு சாமி வருகிறார். ஓடுதே கலியும் ஓடுதே கூடுதே சான்றோர் கூட்டமே. குதிரை ஏறி வருகிறார் குடும்பம் காக்க வருகிறார். வேட்டையாடி வருகிறார் வேண்டும் வரம் தருகிறார். சாமி தோப்புநாதனே சரணம் சரணம் ஐயனே. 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 சிவ சிவ சிவாரகரா சிவ சிவ சிவாரகரா சிவ சிவ சிவாரகரா சிவ சிவ சிவாரகரா.